வராக அவதாரம். ஒரு சமயம் துர்வாச முனிவர் பெருமானைக் காண வைகுண்டம் சென்றபொழுது வாயில் காப்பாளராக இருந்த ஜெயனும் விஜயனும் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. இதனால் முனிவர் கோபம் கொண்டு இருவரையும் பூமியில் அரக்க எண்ணம் கொண்டவர்களாக பிறப்பீர்கள் என்று சபித்தார். காசியப்ப முனிவருக்கும் திதிக்கும் மகனாக இரண்யாட்சனும் இரண்யகசிபுவும் அரக்க குணம் கொண்டவர்களாக பிறந்தனர். இரண்யாட்சன் தேவர்களை அடிமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி ஏழு லோகத்தையும் ஆட்டி படைத்தான். மும்மூர்த்திகளை அடக்கி ஆள நினைத்து முதலில் பிரம்மாவிடம் சென்று படைப்பின் ஆதாரமாக விளங்கும் பூமியை பாயாக சுருட்டி கடலுக்கு அடியில் வைத்தான். பூமியை இவன் பிடியிலிருந்து மீட்க மகாவிஷ்ணு கோரை பற்களுடன் பன்றி உருவத்தில் வராக அவதாரம் எடுத்தார். வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சன் இருக்கும் கடலுக்கு அடியில் சென்றார். கடலுக்கு உள்ளே இறங்கியதும் கடல் நீர் பொங்கியது. இதை அறிந்த இரண்யாட்சன் அசுர படைகளை அனுப்பினான். வராகத்தின் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீயால் அந்த படை சாம்பல் ஆகியது. இரண்யாட்சன் தனது ஆயுதங்களால் தாக்கினான். வராகமூர்த்தி கொம்பினால் முட்டி தள்ளி கோரை பற்களால் அவனை கொன்றார். பிறகு கடலின் ஆழ்பகுதிக்கு சென்று மென்மையான தந்தத்தால் பூமாதேவியை மீட்டு வந்தார்.